நடிகர் சங்கத்திற்கும் காவிரி நதிநீர் விவகாரத்திற்கும் சம்பந்தமில்லை என்று சமத்துவ மக்கள் கட்சி தலைவரும் நடிகர் சங்க முன்னாள் தலைவருமான சரத்குமார் தெரிவித்துள்ளார்.
மதிய வணக்கம்.
சென்னை தியாகராய நகரில் உள்ள
ஞாயிற்றுக்கிழமையில.
உங்களுக்கு நான் வந்து மறுபடியும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கூப்பிட்டாலே வந்து எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் நிம்மதியாக தூங்குற நேரத்தில், நிம்மதியாக குடும்பத்தோடு இருக்க நேரத்தில் நான் கூப்பிட்ருக்கேன்.
சமத்துவ மக்கள் கட்சி தலைமையகத்தில் சரத்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நடிகர்கள் மட்டும் காவிரி விவகாரத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது என்றும், இது அனைவரும் சேர்ந்து போராட வேண்டிய அரசியல் பிரச்சினை என்றும் குறிப்பிட்டார்.
இருந்தாலும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
காவிரி நதிநீர் விவகாரத்தில் தமிழக முதலமைச்சர் திறமையாக செயல்படுவதாகவும் அனைத்து கட்சிகளின் கருத்தை அறிய பிரதமர் மோடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கர்நாடகத்தில் தமிழர் தாக்கப்பட்டது கண்டிக்கத்தக்கது என்றும் சரத்குமார் கூறினார்.
அப்போ இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை வந்து it is not அதான் pertaining to the actors alone. இந்த நதிநீர் பிரச்சனை வந்து இது நடிகர்கள் ஏன் வந்து குரல் கொடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்க நடிகர்கள் குரல் கொடுத்துருக்கனால இங்கே நடிகர்கள் குரல் கொடுக்கணுன்றது அவசியமானது எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக, நடிகர் சங்க தலைவராக இருக்கும்போது உடனடியாக அதுக்கு நாங்கள் வந்து ஒரு எஃபர்ட் எடுத்து அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கோம்.